மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் உயர்மட்ட குழு அமைக்கப்படும் என முதலமைச்சர் mkstalin அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் இதுகுறித்த அறிவிப்பினை வெளியிட்டு பேசிய முதலமைச்சர், இன்றைய காலகட்டத்தில் மாநிலங்களின் உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டு மாநில மக்களின் அடிப்படை உரிமைகளையே மத்திய அரசிடம் போராடி பெற வேண்டிய இக்கட்டான நிலையில் இருப்பதாக வேதனையுடன் குறிப்பிட்டார். மாநில பட்டியலில் உள்ள முக்கிய அதிகாரங்களான மருத்துவம், சட்டம், நிதி ஆகியவற்றை ஒத்திசைவு பட்டியலுக்கு மடைமாற்றம் செய்யும் பணிகள் மத்திய அரசால் வேகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாநில பட்டியலில் இருந்த கல்வி ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்டதால் தேசிய கல்விக் கொள்கை மூலம் மும்மொழி கல்வி என்ற பெயரில் ஹிந்தி மொழியை மறைமுகமாக மத்திய அரசு திணிக்க பார்ப்பதாகவும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் உயர்மட்ட குழு அமைக்கப்படும் என்றும் ஸ்டாலின் அறிவித்தார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் உச்சநீதிமன்ற மேனாள் நீதியரசர் திரு குரியன் ஜோசப் அவர்களை தலைவராக கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. இதன் உறுப்பினர்களாக இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான திரு அசோக் வர்தன் ஷெட்டி அவர்களும், தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் மேனாள் துணைத் தலைவர் பேராசிரியர் மு. நாகநாதன் அவர்களும் இருப்பார்கள்.
இந்த குழு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போதுள்ள விதிகளை ஆராய்ந்து காலப்போக்கில் மாநில பட்டியலில் இருந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு நகர்த்தப்பட்ட பெரும்பான்மையான மீட்டெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகளை அரசுக்கு பரிந்துரை செய்யும் என்றும் முதலமைச்சர் கூறினார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போதுள்ள விதிகளை உயர்நிலைக்குழு ஆராய்ந்து காலப்போக்கில் மாநில பட்டியலிருந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு நகர்த்தப்பட்ட பொருண்மைகளை மீட்டெடுப்பது குறித்து வழிமுறைகளை பரிந்துரை செய்தல், மாநிலங்கள் நல்லாட்சி வழங்குவதில் உள்ள சவால்களை எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை பரிந்துரை செய்தல், நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு குந்தகம் ஏற்படுத்தாத வகையில் நிர்வாகத் துறைகளிலும் பேரவைகளிலும் நீதிமன்ற கிளைகளிலும் மாநிலங்கள் அதிகபட்ச தன்னாட்சி உரிமை பெற்றிட உரிய நடவடிக்கைகளை பரிந்துரை செய்தல். உயர்நிலைக்குழு தனது இடைக்கால அறிக்கையை ஜனவரி மாத இறுதிக்குள்ளும் இறுதி அறிக்கையை 2 ஆண்டுகளிலும் அரசுக்கு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.